ஒவ்வொருத்தருக்கு பொக்கிசமான நினைவுனா தானுங்க முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் மாணவிகளா ஒரே இடத்துல அதே பள்ளியில சந்திக்கிறாங்க ஒரு நல்ல நிகழ்ச்சி நம்ம சேனல்ல பண்ணணும் அப்படிங்கறக்காக பதிவு ஒண்ணு இந்த நிகழ்ச்சியை நாமளே சொல்றத விட அவங்க சொன்னா நல்லா இருக்குமேனு அவங்ககிட்ட ஒரு சின்ன நேர்காணலுங்க அனைவருக்கும் வணக்கம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுடைய சந்திப்பு நிகழ்ச்சி இன்றைக்கு பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்கள்லாம் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இன்றைக்கு சமுதாயத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள் தொல்லதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து சந்தித்து ஒரு மகிழ்ச்சியை நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அன்றைய பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் கருவேளாம்பாளையம் திரு ராமையா சார் அவர்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துறை வழங்கி துவக்கி வைத்திருக்கிறார்கள் மேலும் அன்றைய இந்த பள்ளியினுடைய முதுகலை தமிழாசிரியர் பச்சாம்பாளையம் திரு கோவிந்தசாமி சார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கியிருக்கிறார்கள் அதே அன்றைய இந்த பள்ளியினுடைய ஆசிரியராகவும் அதற்கு முன்பாக இதே பள்ளியிலே முதுகலை வணிகவியல் மற்றும் கணக்குப்பதிவியல் ஆசிரியராக பணிபுரிந்து இந்த பள்ளியில் முதன் முதலாக நூறு சதவீத தேர்ச்சியை கொடுத்து தலைமை ஆசிரியராக பணியாற்றிய திரு ஆர் குலசேகரன் சார் அவர்களும் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்த்துறையை வழங்கி இருக்கிறார்கள் இப்போ அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றிருக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் தங்களுடைய இந்த முப்பது ஆண்டு காலத்திலுடைய தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் இந்த பள்ளியில் தாங்கள் பெற்ற அனுபவங்கள் ஆசிரியர்களுடனான அவருடைய உரையாடல்கள் உறவாடல்கள் இதையெல்லாம் பற்றி இப்போது நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் சந்திப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு உவகையை ஒரு உணர்ச்சி நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் நாங்கள் எல்லாம் வந்து அந்த பழைய நட்பை புதுப்பித்துக்கொள்ளவும் கொள்ளவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்ளவும் மிகுந்த ஆர்வத்தோடு நாங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றோம் தண்ணி ஏற்படுத்தி கொடுத்த நம்மளுடைய ராஜேந்திரன் கோபால் திருமணாதேவி எல்லோரும் தூங்காம பேசிகிட்டு இருக்கிற நம்ம வழியை அந்த குரூப்ல அதனால் எதார்த்தமான ஒரு வழி எதார்த்தமான ஒரு நிகழ்வுகள் இதை எல்லாமே கூறிக்கிட்டு இருக்கிற நம்ம இந்த குரூப்பை வந்து உயிர் மேலே வச்சிருக்கிறத வழியே இல்லை ஏப்பர் என்ன காலும் வணக்கம் வந்து பாருங்க இந்த மாதிரி கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நீங்கள் இவ்வளோ நாள் நமது பட்டிங்கள நம்ம படித்த பற்றி இல்லை திரும்பவும் மாணவர்களாக அறியாத உட்காந்து லோக் பண்ணியில் காவல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த மூணு பேத்துக்கும் மற்ற நம்ம எல்லாரும் கம்பல்சரி வந்து சந்திப்பதும் சொல்லி வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும்